என்ன தேவ பிள்ளைகளே, எல்லோருக்கும் ஆண்டவர் போதுமானவராக இருந்து இரவில் நல்ல நித்திரை தந்து நம்முடைய வாழ்நாட்கள் இன்னொரு நாளையும் கூட்டி கொடுத்திருக்கிறார். எனக்கு அந்த ஸ்லாக்கியத்தை ஆண்டவர் கொடுத்ததற்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன். நீங்களே என்னோடு கூட சேர்ந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க நான் விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் நமக்கு வருகிற செய்தி எங்க இருந்து அப்படின்னு சொன்னா, எபேசியர் 2ஆம் அதிகாரம் 16வது வசனம். பகையை சிலுவையினால் கொன்று அதினாலே இரு திறத்தாரையும் ஒரே சரீரமாக தேவனுக்கு ஒப்புரவாக்கினார். இந்த ஒரு வசனம் ஆண்டவருடைய அன்பு எப்பேற்பட்டது அப்படின்னு சொல்லி நமக்கு காட்டுது. பிரிஞ்சிருந்த ரெண்டு பேர் என்ன செய்யறாரு, ஒப்புரவாக்குறாரு. எதனால பிரிஞ்சிருக்கிறோம்? பாவத்தினால பிரிஞ்சிருக்கிற நமக்கு. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா கம்யூனிஸ்ட் தேசங்களும் அமெரிக்க நாடும் என்ன செஞ்சுச்சுன்னா, அந்த தேசத்துக்கிடையே ஒரு பனி போர் நடந்து கொண்டு இருந்துச்சு. கோல்டு வார் அவங்க நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த காலகட்டங்கள்லன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா முக்கியமான ஒரு தடை என்னன்னு சொன்னா, சத்தியத்தை அல்லது தேவனுடைய அன்பை குறித்து யாருமே என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது அப்படின்ற ஒரு பெரிய கட்டாயமான ஒரு இதுவா இருந்துச்சு. அதனால எல்லாரும் என்ன செஞ்சாங்க, பயந்து அதை சொல்றது. ஏன்னா அதுக்குரிய பனிஷ்மெண்ட் ரொம்ப அதிகமா இருந்துச்சு. அந்த காலகட்டங்கள்ல என்ன செஞ்சாங்கன்னா, அமெரிக்கால இருந்து ஒரு நபர் என்ன செஞ்சு எப்படியாச்சும் அந்த நாடுகளுக்கு சென்று எப்படியாவது ஆண்டுடைய அன்பை சொல்லணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரா, அங்க போறாரு. ஆனா உங்களுக்கு தெரியல, தடை இருக்குது அப்படின்னா எவ்வளவுக்குள்ள பயந்து மறைமுகமாக ஒளிந்து சில காரியங்களை அவர் செய்து கொண்டிருந்தார். ஆனா அவருக்கு என்ன செய்ய முடியல, வெளியரங்கமாக ஆண்டுடைய அன்பை மற்றவர்களுக்கு சொல்ல முடியல. அந்த காலகட்டங்கள்ல என்ன செஞ்சாங்கன்னா, மக்கள் போறதும் வரதுமா இருப்பாங்க. யார்கிட்டயாவது பேசணும்னா கூட யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, செவி சாய்க்க மாட்டாங்க. அந்த சூழ்நிலையில ஒரு நாள் யாருமே அதிகமாக நடமாடாத ஒரு தெருவுல பாத்தீங்கன்னு சொன்னா, ஒரு மனிதர் ஒரு கிறிஸ்துவ பாடல் என்ன செஞ்சாராம், விசில் அடிச்சுட்டே போயிருக்கிறாரு. அதை கேட்ட இந்த ஊழியருக்கு ரொம்ப சந்தோஷம். யாரா இருக்கும் இவ்வளவு தைரியமா, ஏன்னா எங்கேயுமே நம்ம ஆண்டவரை பத்தி சொல்லக்கூடாதுன்னு இருக்கு. ஆனா அவர் ஒரு பாடலை என்ன செய்யறாரு, விசில் அடிச்சுட்டு போறாரு. என்ன ஆச்சரியம்னு சொன்னா, அவர் பரிகாரியான இயேசு என்ற ஒரு பாட்டு இருக்குது. ஆண்டவரே நமக்கு பரிகாரியான கர்த்தர் அப்படின்னு சொல்லி ஒரு பாமாலை இருக்கு. அதை என்ன செஞ்சிருக்குன்னா, விசில் அடிச்சுட்டு அவர் போன உடனே இந்த ஊழியருக்கு அவர் எங்கதான் போறாரு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாருன்னு சொன்னா, அவர் பின்னாடியே நடந்து போயிட்டே இருக்கிறாரு. அவரும் விசில் அடிச்சுட்டே போயிட்டே இருந்தாரு. சரி, இவரு ஒருவேளை நம்மள யாரையாவது கண்டுபிடிக்கணும்ட்டு யாராவது இதுக்கு பதில் சொல்றாங்களான்னு பார்த்து அவங்கள பிடிச்சி தண்டனை கொடுப்பாங்களோ என்னமோ தெரியலையே அப்படின்னு சொல்லி வந்து இன்னும் கொஞ்சம் தூரம் போனா அந்த நபர் என்ன செய்யல, பாட்டு நிறுத்தவே இல்லை, விசில் அடிச்சுட்டே அந்த விசில் மூலமாக அந்த பாடலை பாடிட்டே போனாங்களாம். பின்னாடி போன ஊழியரும் என்ன செஞ்சாராம், அதே பாடலை என்ன செஞ்சாராம், விசில் அடிச்சு பாடிட்டே போனாராம். அவருக்கு ரொம்ப ஆச்சரியம், என்னடா இது நம்ம கூட நம்மள மாதிரி இன்னொருத்தரும் பாடுறாங்களே அப்படின்னு சொல்லி அவர் திரும்பி பார்க்கும் பொழுது அந்த அமெரிக்க அந்த ஊழியரை பார்த்து அவர்கிட்ட வந்து என்ன செய்யறாரு, அந்த ருமேனிய பாஷையில என்ன செய்யறாரு, பேசுறாரு. ஆனால் அவருக்கு என்ன செய்யல, புரியல. அப்போ அவர் என்ன செய்யறாரு, ஒரு ஆக்ஷன் பண்றாரு. ஆண்டவருடைய சிலுவையை காட்டுறாரு, மேல கையை காட்டுறாரு, இதயத்து மேல கையை வச்சு காட்டுறாரு. இதெல்லாம் காட்டினோடனே ஒண்ணு மட்டும் அவருக்கு புரிஞ்சு என்ன செய்யறாரு, இயேசுடைய அன்பையை பத்தியும் அவருடைய ரட்சிப்பை பத்தியும் தான் அவர் சொல்றாரு அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப நெருங்கிய ஒரு நண்பர்களாக மாறினதாக அந்த கதை பார்த்தோம். ஏன்னு சொன்னா மொழி என்ன இல்லை தெரியாது, தேசம் வேற, ஆனா கூட ஒரே ஒரு காரியம் என்ன செஞ்சு அவங்கள ஒன்றாக இணைத்தது. என்ன இணைத்தது அப்படின்னு சொன்னா ஆண்டவருடைய அன்பு மாத்திரமே அவர்களை இணைத்தது. அப்போ அதுதான் அந்த வசனம் சொல்லுது, என்ன செய்யுது, இரு திறத்தாரையும் அவங்களுக்குள்ள என்னது பெரிய சண்டை நடந்துட்டு இருக்கு, ரொம்ப கஷ்டம். ஆனா அந்த சூழ்நிலை கூட வேற வேற தேசத்துல இருந்து வந்தாலும் கூட ஆண்டவருடைய அன்பு இணைக்கிறது. நாம எப்படி இருக்கிறோம், நம்ம குடும்பத்தினுடைய இணைப்பு எப்படி இருக்கிறது நினைச்சு பாருங்க. எல்லாத்துலயும் அந்த காலகட்டங்கள்ல பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறது, அன்பு குறைந்து போகிறது, எல்லா காரியங்களும் நம்ம பாக்குறோம்ல. நம்மளும் என்ன செய்யறோம் வாழ்க்கையில எல்லாத்தையும் இதெல்லாம் பாக்குறோம். ஆனா நமக்கு சொல்லி கொடுக்கிற வேதம் சொல்லி கொடுக்கிற ஒரு பாடம் என்ன அப்படின்னு சொன்னா, யாரு ஆண்டவர் என்ன செய்யறாரு, ஒப்புரவாக்குறதுல இருக்கிறாரு. ஆண்டவர் நமக்கு அதுக்கான எல்லா காரியத்தையும் நமக்கு படிச்சு கொடுத்துருக்குறாங்க. ஆனா நாம ஒப்பு கொடுக்கறதுக்கு என்ன செய்யல, சித்தமா இல்லை. எப்படி இந்த நபர்கள் வேற வேற தேசத்தார் தான், ஆனாலும் என்ன செஞ்சாங்க, ஆண்டவருடைய அன்பு நிமித்தமாக அப்பேற்பட்ட ஒரு பெரிய சட்டம் இருந்தா கூட என்ன செய்யல, அதெல்லாம் அவங்க என்ன செய்யல, பெருப்படுத்தாம என்ன செஞ்சாங்களாம், ஒன்றிணைந்து ஆண்டவருடைய நாமத்தை துதித்தாங்க. மொழி தெரியல, ஆனா கூட அவங்களுடைய ஆக்ஷன்ல என்ன செஞ்சாங்க, ஒருவருடைய அன்பை அவங்க பகிர்ந்து கொண்டாங்க. அப்போ இன்னைக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, ஆண்டவரை நோக்கி நம்ம ஜெபம் பண்ணோம். எப்படி ஜெபம் பண்ணா, அன்புள்ள தேவனே எல்லா காலங்களையும் என்ன செய்யுங்க, எனக்கு அனைவரையும் நேசிக்கிறதான ஒரு எண்ணத்தை தாங்க. ஏன்னா நமக்கு காலங்கள் மாற மாற என்ன இது குறைஞ்சு போகிறதுல அன்பு. உடன் பிறந்தவங்ககிட்ட பேசுறது இல்ல, உறவினர்கிட்ட நம்மளால பேச முடியல. சில காரியங்கள் நமக்கு பிடிக்காத காரியங்களா இருந்தா கூட ஆண்டவர் சொல்றாரு, என்ன பெரிய தடையா இருந்தா கூட என்ன செய்யணுமா, அதெல்லாம் மாறி என்ன வரணுமாங்க, ஆண்டவருடைய அன்பை நம்ம உணர்ந்தோம் அப்படின்னு சொன்னா நம்ம இதெல்லாம் என்ன செய்வோம், ஈஸியா என்ன செய்வோம், முன்னேறி செல்வதற்கு நமக்கு உதவும். நினைச்சு பாருங்க, ஆண்டவருக்கு நம்ம வந்து செய்கிற ஒவ்வொரு காரியத்துக்கும் ஆண்டவர் நம்மகிட்ட கோச்சிக்கிட்டு நம்மகிட்ட பேசாம இருந்து நமக்கு ஒண்ணும் செய்யாம இருந்தாருன்னா அது எப்படி இருந்திருக்கும், எப்படி இருக்கும்னு யோசித்து பாருங்க. ஆனா அதெல்லாம் பார்க்காதபடிக்கு தானே ஆண்டவர் உங்களை என்ன நேசிக்கிறாரு.
நம்ம சாத்தான் பிடியில இருந்தா கூட என்ன செய்யறாரு, அவர் நம்மை நேசித்து எப்படியாச்சும் அந்த இதுல நம்மை மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லிதான் என்ன செஞ்சாராம், வந்து இந்த உலகத்துக்கு வந்து அவருடைய ஜீவனை கொடுத்துருக்குறாங்க. அந்த ஜீவனை கொடுத்து நம்மளும் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். ஆனா ஆண்டவர்கிட்ட என்ன செய்யறோம், ஆண்டவருக்கு பிரியமான காரியத்தை நம்ம செய்யறதில்ல. அவர் என்ன செய்யறாரு, உங்களை என்ன பிதாவிடத்தில் சேர்ப்பதற்கு என்ன அது ஒப்புரவாக்குவதற்காக தன்னை பலியாக கொடுத்தார். அதை நம்ம என்ன செய்யணுமா யோசித்து அவர் நம்மகிட்ட இருந்து எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் எப்படி நம்மை சிலுவையில் ஒப்புரவாக்குனாரோ அதை நம்ம உணர்ந்தவர்களாக இந்த உலகத்துல ஜீவிக்கும் பொழுது நம்ம என்ன செய்யணுமா, எல்லோரையும் நேசித்து எல்லாரையும் ஆண்டவரோடு கூட, ஆண்டவர் வரும்பொழுது அவரோடு கூட ராஜ்யத்துக்கு செல்வதற்கு நம்மை ஆயத்தப்படுத்தணும். அந்த காரியத்தை, அந்த பொறுப்பை நம்மகிட்ட கொடுத்துருக்காங்க. அந்த பொறுப்பை நம்ம செய்வதற்கு நம்மை முதலாவது ஒப்பு கொடுப்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசித்து எங்களை வழிநடத்துகிற பரலோக தந்தையே, ஆண்டவரே, நீர் எங்களை பிதாவிடத்திலிருந்து எங்களுடைய உறவுகளை ஒப்புரவாக்குவதற்கு நீர் உம்முடைய ஜீவனை கொடுத்திருக்கிறீர் என்பதை நாங்கள் உணர நீர் கிருபை செய்யும் சுவாமி. அநேக வேளையில் ஆண்டவரே நாங்கள் எங்களுடைய சொந்த காரியத்தை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்படியல்ல சுவாமி, உம்முடைய அன்பை நாங்கள் எப்பொழுதும் எல்லா காலங்களிலும் நாங்கள் அதை நினைக்கிற எங்களுக்கு உதவி செய்யுங்க சாமி. நீர் எங்களை நேசிப்பது போல நாங்களும் எல்லோரையும் நேசிக்கத்தான பலத்தை தாங்க சாமி. அதில் நாங்கள் குறைவுபட்டு போகிறோம். கடைசி காலத்தில் வாழ்கிற எங்களுக்கு சாத்தான் இடுகிற பெரிய சவாலாக இருக்கிறது கர்த்தாவே. இதை அதை பார்க்கிற ஒவ்வொருவரையும் நீங்க கண்ணோக்கி பார்த்து அந்த குணாதிசயங்களை நாங்கள் மாற்றிக்கொள்ள நீர் உம்முடைய ஆவியானவரை கொண்டு எங்களை வழிநடத்த வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம் சுவாமி. அது மாத்திரம் ஆண்டவரே, இந்த நாட்டில் நடந்து கொண்டிருக்கிற எலெக்ஷன் காரியங்கள் எல்லாம் இருக்கிறது சுவாமி. அதன் காரியங்களும் உமக்கு பிரியமான பிள்ளைகளை ஆண்டவரே இந்த நாடை ஆளுவதற்காக நீங்க தேர்ந்தெடுத்து நீர் எல்லாம் உம்முடைய சித்தத்தை நீங்கள் ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். உமக்கு சித்தமானவர்கள் வரவும் அதே சமயத்தில் ஆண்டவரே தேசத்தில் சமாதானம் நிலவும் நீங்க கிருபை செய்தருளுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம். பொருளாதாரத்தில் அதிகமாக பின்தங்கி போய் கொண்டிருக்கிற சாமி, அநேகர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம் கர்த்தாவே. அதிலிருந்து எல்லோரும் விடுவிக்கத்தக்கதாக எல்லா வளமும் பெற்று வாழ ஒவ்வொருவரும் நீங்க கண்ணோக்கி பார்த்து ஆசீர்வதிங்க சுவாமி. இன்னும் திருமணமாகாத இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஏற்ற வேளையில ஏற்ற துணைகளை அவர்களுக்கு காண்பித்து ஆண்டவரே நல்ல திருமணங்களை காண நீர் கிருபை செய்யுங்க சுவாமி. எல்லாவற்றுக்கும் மேலாக சுவாமி உம்முடைய ராஜ்யம் அதி சீக்கிரமா இருக்கிறது ராஜா. அதற்கு நாங்கள் பங்கு கொள்வதற்கு பாத்திரங்களா இருக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. அதற்கு தடையா இருக்கிற எல்லா காரியத்தையும் விட்டு ஆண்டவரே நாங்கள் உமக்கு பிரியமாய் ஜீவிக்க கிருபை செய்யுங்க. இந்த நாள் முழுவதும் பிரசன்னம் எங்களோடு கூட இருக்க உதவி செய்யுங்க. உம்முடைய ராஜ்யம் வரும்போது நாங்கள் ஒருவரும் கெட்டு போகாதபடிக்கு அந்த நித்திய ராஜ்யத்தை நாங்கள் பங்கு பெறும் பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள உம்முடைய அன்பின் நாமத்தில் ஆண்டவரே தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பரலோக தந்தையே. ஆமேன், ஆமேன்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.